இந்த பூச்சி என்ன பூச்சின்னு தெரில, ரூமுக்குள்ளே வந்துடுச்சு. கடிச்சா ஆள் செத்து போடுவான் பாருங்க. எவ்வளோ கொடூரமாக இருக்குது, தேள் மாரி இருக்குது. இதைத்தான் என்னடா ரூமுக்குள்ளே வருதுன்னு பார்த்தா எப்படி இருக்குது, பார்க்கவே பயந்துட்டேன் நான். காலை பாருங்கள் எப்படி பிடிச்சிட்டு விட மாட்டேது பார்த்தியா? ம் கடித்தா என்ன ஆகுறதுன்னு நிலமை மனுஷன். கடிச்சா மனுஷன் செத்து போடாமல் இருக்கு, இப்படி இருக்குது. இப்படியே போனால் நிலமை என்ன ஆகுறது? இந்த மாதிரி ஓடுது ஓடுது, இன்னும் உயிரோடு இருக்குது. அடாடாடாடா, இந்த பூச்சி கடிச்சு செத்து போட்டால் யார் என்ன பண்ணுறது? எங்கே ஓடுற? சாவடிச்சிட வேண்டியதான். நீ எந்த தப்பாக நினச்சிக்காதீங்க, சாவடிச்சிடுவோம்.